வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரீக்கு உன்னை விலக்கி காப்பதற்காக ஞானத்தை நோக்கி நீ என் சகோதரி என்றும் புத்தியை பார்த்து நீ என் இனத்தாள் என்றும் சொல்வாயாக. அப்போ இச்சையை விட்டு நீ விலகி ஓடணும் அப்படின்னா you have to acquaint with wisdom.
சொந்த விருப்பம்
இச்சை உங்களுடைய வாழ்க்கையில உங்களை கைப்பற்றி பிடிச்சிடக்கூடாது, இச்சையோட பிடியில நீங்க விழுந்துடக்கூடாது அப்படின்னா நீங்க ஒருத்தருடைய கையை பிடிக்கணும்.
கூடாது, கூடாது.
ஞானத்தோட கையை பிடிச்சோம் அப்படின்னா அது உங்களை நல் வழியில நடத்தும்.
ஞானம் ஞானம்
The only way to escape the trap of lust, இந்த உலகத்தின் இச்சைகளிலிருந்து நம்ம விலகி ஓடணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு வழி தேவ ஞானத்தை நாம் நாடிக்கொள்வதை தவிர வேற ஒன்றுமே இல்லை.
நீங்க சொந்த விருப்பம் வேண்டாம், உலக உலக விருப்பம் வேண்டாம். உலகத்தின்
You cannot test.
உங்களை உலகம் விரும்பும்.
Test பண்ணி பார்ப்போம், நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் பர்சன், நான் இருந்து பார்க்குறேனே.
ஆசை
வாசிப்போம் தொடர்ந்து நீதிமொழிகள் ஏழு ஏழு ஆறுல இருந்து பத்து வரைக்கும் வாசிப்போம்.
உலக விருப்பம் தேவ ஞானம்
ஞானம் இல்லை, இந்த மாதிரி தேவ ஞானத்தினால நம்ம நடத்தப்படலை அப்படின்னா அது எப்படி போய் முடியும் அப்படின்னா, நான் என் வீட்டின் ஜன்னல் அருகே நின்று பலகணி வழியாய் பார்த்தபோது பேதை பேதைகளாகிய வாலிபர்களுக்குள்ளே ஒரு புத்தியீன வாலிபனை கண்டு அவனை கவனித்தேன்.
புரியுதா? தேவையில்லை.
A bunch of fools. A bunch of fools. Wisdom பேசுது.
எல்லாம்
விஸ்டம் சொல்லுது, நான் வந்து ஜன்னல் வழியா பார்த்தேன், அங்க ஒரு பஞ்ச் ஆஃப் ஃபூல்ஸ் நின்னுட்டு இருந்தாங்க. அந்த ஃபூல்ஸ்க்கு மத்தியில ஒரு அடிமுட்டாள் ஒருத்தன் என்ன பண்ணா இருந்தான். பேதைகளாகிய வாலிபர்களுக்குள்ளே ஒரு புத்தியீன வாலிபனை கண்டு அவனை கவனித்தேன்.
வியாபாரம் இல்லை, ஸ்மாரகம்
அவன் மாலை மயங்கும் அஸ்தமன நேரத்திலும் இரவின் இருண்ட அந்தகாரத்திலும் அவள் இருக்கும் சந்து சந்து கடுத்த தெருவில் சென்று அவள் வீட்டு வழியாய் நடந்து போனான்.
கண்ணுக்குள்ள போதும். இதுதான் ஞானம். இதுதான் ஞானத்தை தரும்.
அவள் அவள் இருக்கும் சந்து கடுத்து அவள் வீட்டு வழியாய்.
சொந்த விருப்பம் கண்ணுக்கு பச்சையா தெரியும்.
அவள், இந்த ஸ்திரீ யார் அப்படின்னா இச்சை.
ஆபிரகாமுக்கும் ஆபிரகாமுக்கும் தம்பி லோத்து ரெண்டு பேரும் செஞ்சாங்க.
அப்போ பேதையான புத்தியீன ஒரு வாலிபன்.